அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமோகமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை இந்த தருணமானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட நான்கு கிரகநிலைகள் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் வலம் வந்த சூழலில் ஒவ்வொரு கிரகமாக அஷ்டமத்தை விட்டு விலகும் நேரமாக இந்த தருணம் அமைவதால் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் அமோகமான வெற்றி வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை பல நல்ல மாற்றங்களை வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து புதன், சூரியன், செவ்வாய் என நான்கு கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருந்த சூழலில் முதலில் பத்தாம் தேதி முதல் புதன் மிக வலுவாக ஒன்பதில் நுழைகிறார். அதை தொடர்ந்து பதினான்காம் தேதியில் மிக வலுவாக செவ்வாய் ஒன்பதில் உச்சபலம் பெற போகிறாருங்க. சூரியன் மிக வலுவாக பதினைந்தாம் தேதியிலிருந்து ஒன்பதில் நுழைகிறார். இப்படி இந்த வாரத்தில் இருந்து மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் அஷ்டமத்தை விட்டு கிரகநிலைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது முற்றிலுமாக இந்த வாரத்திற்கு பிறகு அனைத்து கிரகநிலைகளும் அஷ்டமத்தை கடக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் ராசியின் அதிபதியான சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் என இந்த நான்கு கிரகநிலைகளின் அமைப்பாலும் நன்மை நிச்சயமாக உண்டு. அதே வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வெளிப்படுத்துகிறாருங்க. குரு பகவானின் பார்வை மிகவும் வலுவாக ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதியக்கூடிய வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் இந்த நான்கு கிரகநிலைகளின் மீது பதிவதால் உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் தருணமாக அமைய போவதால் பல தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திக்கும் ஒரு சிறப்பான வேலையாக நிச்சயமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்தும் குருவின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியம் நிச்சயமாக உங்களுக்கு லக்கடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடும் தருணமாக அமைந்திருக்கிறது. லாபத்தில் சனி இருப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் அமோகமான லாபம் நிறைவாக கிடைக்கும் வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமைய போகிறது. சனி பகவான் லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நினைப்பதை விட பொன் பொருள் சேர்க்கை நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது.
கர்மஸ்தானத்தில் ராகு நினைப்பதை விட சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பாலும் தாய்வழி உறவு முறைகளில் நல்ல இணக்கமான ஒரு சூழல் கிடைக்கும் தருணமாக அற்புதமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் பல இடங்களில் மாறினாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் தான் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. நவ கிரகநிலைகளின் அமைப்பும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையையும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த வாரத்தில் உறுதியாகவே அமோகமான வெற்றி, தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் துவக்கத்திலே சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட கனக்கச்சிதமாக கைகூட போகிறது. விரய செலவுகள் வரவை காட்டிலும் அதிகமாக ஏற்பட்ட சூழலில் அந்த விரய செலவுகளை சமாளிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருவாயை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. மிக முக்கிய நான்கு கிரக நிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளில் முற்றிலுமாக பரிபூரண சுகம் கிடைக்கும். உறுதியாகவே இந்த வாரத்தில் பல வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் என்று இருந்த சூழலில் அவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் உடல்நல ஆரோக்கியத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வரும் நேரமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எதை செய்தாலும் திட்டமிட்டு கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத வீடு மாறுதல், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மனமேடை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும் ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. தொடர்ந்து ஏமாற்றத்தையும் நெருக்கடியையும் சிக்கலையும் அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் அவற்றை சரி செய்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. இரவு நேரங்களில் பயணம் செய்யும் போது சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிச்சயம் நிறைவாக உண்டு. தவிர்க்க முடியாத பயணம் என்பதால் உறுதியாகவே அவற்றில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில், அன்றாட பணிகளில் நிச்சயம் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் செயல்பாடுகள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் அமைய போகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். எனவே மற்றவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். தொழில் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே நன்கு அலசி ஆராய்ந்து இப்படிதான் அமையும் என்பதை உணர்ந்து செயல்படுவதால் நிச்சயமாக நீங்கள் நிர்ணயித்ததை விட மிகப்பெரிய அளவில் இலக்கை அடையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்பி கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கலை சந்தித்து வந்த சூழலில் அதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை சரியான முறையில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை விட பிரம்மாண்ட வெற்றி அற்புதமாக கைகூடும் நேரமாக இந்த வேலை அமைய போகிறது. வருமான வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் உயரும் நேரமாக நிச்சயமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் மிக சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் முடிவு மிக சிறப்பானதாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கிறபடியே கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவில் செலவு செய்து ஏமாற்றம் என்று இருந்த சூழலில் அதில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் வாய்ப்புகளில் நல்ல பிரகாசமான எதிர்காலம் உருவாகக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல திருப்பங்களை சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் விடுமுறைக்கு பிறகு அனுகூலமான மாற்றங்களை நிறைவாக கல்வியில் சந்திக்க முடியும். தொடர் விடுமுறை வந்தாலும் கூட கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிப்பதோடு மட்டுமல்லாது மதிப்பெண் உயரக்கூடிய வகையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற பலன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது கைக்கு வரப்போகிறது. நல்ல விளைச்சலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதோடு அரசாங்க சலுகைகளும் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி உங்களுடைய வாழ்வில் இனிமையாக மகிழ்ச்சி நிச்சயமாக கைகூடும்.